கேரட்டு பசங்களுக்கு கேரட்டு பீன்ஸு நம்ம எந்த வகையில் செய்து கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குது. நல்லா பொடியாக சீவிட்டு சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தாலும் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம இந்த கேரட்டை மிக்சியில் போட்டு மாவாக நல்லா மசியாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு கூட ரெண்டு டீஸ்பூனு மாவு ஊற்றி நல்லா மசியாக அரைச்சிட்டு அதில் நம்ம இட்லி ஊற்றி கொடுத்தோம்னா அதுங்க கலர் இட்லின்னு சொல்லிட்டு சாப்பிட்ரும். அப்படி தான் பண்ணணும். நம்ம வந்து இதுங்களுக்கு வந்து இப்படிலாம் காய் எப்படி இப்படிலாம் சமைச்சு கொடுத்தா சாப்பிடாது. இதை அரைக்கிறதுக்கு ரெண்டு ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு நீட்டு பச்சை மிளகா ஒன்று இது இதில் போட்டுக்கிறேன். இது கேரட்டு ரெண்டு ஒரு மூணு கேரட்டு, பீன்ஸு ஒரு மூணு, இது பொடி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம மிக்சியில் போட்டுடலாம். இதை போட்டுட்டோம். இது தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு தான். மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குது, அதுக்கு நம்ம வேணாம். இதுக்கு இதுக்கு மட்டும் காய்க்கு மட்டும் உப்பு, ஏன்னா சப்புன்னு இருக்கக்கூடாது இல்லையா. அது கொஞ்சோண்டு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் ஜீரகம், ஜீரண சக்தி ஆகிறதுக்கோசரம் நம்ம இதை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை மாவு நல்லா மசியாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு செஞ்சிருது. நம்ம இதில் மாவு ஊற்றினா மட்டும்தான் அது மசிஞ்சு வரும் நல்லா. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு கரண்டி மாவு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதில் விட குழந்தைங்களுக்கு தோசை சாப்பிட்டா தோசையிலும் கொடுத்துடலாம். மொறு மொறுன்னு இருக்கும். தோசைன்னா மொறு மொறுன்னு இருக்கும். இட்லினா கொஞ்சம் மெத்துன்னு இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். நல்லா மசிஞ்சு அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிட்டு நம்ம பார்க்கலாம் இட்லி எப்படி இருக்குதுன்னு. அதை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது இது க நல்லா மெரூன் கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு ஊட்டிடலாம். பிங்க்கு கலராக அது ஏதோ ஒரு பொய் சொல்லி அதுங்களுக்கு கொடுத்தா இது வந்து ஊட்டச்சத்தும் நல்லது, உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கு காய்கறியும் சேரும். அதுங்களுக்கு அப்படி தான் கொடுக்கணும். நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்கும்போது ஒரு கீரை சாதம் சாப்பிடாது, எதுவுமே கீரை தான் சாப்பிடாதுங்க. இதுங்களுக்கு எப்படி செய்யணும், இந்த மாதிரி தான் அதுங்களுக்கு செய்து ஊட்டணும் வேண்டியதாக இருக்கும். இதை நம்ம அரைச்சிட்டோம். இந்த இந்த அளவுக்கு கட்டி இருக்குது. இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அது தண்ணி சூடு கொதிக்கிட்டோம். இப்போ இது இட்லி ஊற்றிட்டு எந்த அளவுக்கு இட்லி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இட்லி ஊற்றலாம். இதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறோம். வெறும் இலை மட்டும் அதை கொஞ்சம் அப்படியே கலரி விட்டுட்டு கலராக இருக்கும். நம்ம அதில் ஊற்றலாம். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் இது சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். அதுங்க எந்த தடையும் இருக்காது. இந்த காய் மென்று சாப்பிட்றது. இதோ நம்ம இட்லி இதில் ஊற்றிடலாம். எண்ணெய் தாடிட்டோம். தட்டில் எண்ணெய் தாடிட்டு ஊற்றலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுமா. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மல்லிகைப்பூ மாரி, நல்லா மல்லிகைப்பூ மாரி இருக்குதா இட்லி. அதை எடுக்கலாம். நம்ம தண்ணி தெளிச்சிட்டு ஊற்றலாம்.
பாருங்கள் இட்லி எப்படி இருக்குதுன்னு பாருங்க, புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குதுன்னு. இது இந்த குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது இதுக்கு எல்லா சத்தும் அதுங்களுக்கு போகும். நம்ம சிறுவாக பொடியாக அரிஞ்சு இட்லி போட்டாச்சு. அந்த மாதிரிலாம் போட்டால் குழந்தைங்களுக்கு சாப்பிடணும். நம்ம பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு போகாது. எப்படி இது பாருங்கள், இட்லி நல்லா இருக்குது. தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுங்களுக்கு குழந்தைங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம தொட்டு கொடுக்கலாம். இப்படி நம்ம அதுங்களுக்கு நம்ம சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். சில கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா கார சட்னி, தக்காளி சட்னி, அதில் கொஞ்சம் காரம் கம்மியாக செய்து கொடுக்க பார்த்து நல்லாயிருக்கும். கிட்ட எடு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.